மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல நியூஸ்?
வழக்கம் போலதான் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. ஸோ ஒவ்வொன்றுமே வந்து ஒவ்வொரு விதமா போய்கிட்டு இருக்கு, ஒவ்வொரு கட்சியிலும் சொல்லலாம். ஸோ அந்த வகையில senthil balajiயை வந்து எந்த அளவுக்கு உள்ள தள்ளணும்னு நினைச்சாங்களோ தள்ளிட்டாங்க. இப்போ அவர் வெளியில வந்து வெற்றிகரமா அவரோட நடைப்பயணத்தை மேற்கொண்டுகிட்டு இருக்காரு. ஸோ அரசியல் பயணம் தொடர்ந்துகிட்டே இருக்கு. அந்த வகையில அவர் வந்துட்டு annamalaiக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி இன்னைக்கு ஒரு விஷயம் பேசியிருக்காரு. ஸோ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கட்சிக்கே தகுதி இல்லாதவங்க எல்லாம் வந்து கட்சியை பத்தியோ தேர்தலை பத்தியோ பேசக்கூடாது அப்படின்னு சரமாரியா பேசியிருக்காராம். இதுக்காக இதை கேட்கவா annamalai London போய் படிச்சுட்டு வந்தாரு அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் வந்து விமர்சிச்சுக்கிட்டு இருக்காங்களா? என்ன விஷயம் அது?
senthil balajiக்கும் annamalaiக்கும் ஏழாம் பொருத்தம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ஆமா
ரெண்டு பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முற்றும் மோதலுமான போக்குகள் வந்து நிறையவே போயிருந்தது.
ஆமா
இதுல வந்து annamalaiக்கு வந்து கார்னர் பண்ணியே வந்து என்ன பண்ணாரு, senthil balaji வேலையை பார்த்தாரு அப்படின்னா. ஏன்னா senthil balaji இருக்கும் பொழுது annamalaiயால துளிர் கூட விட முடியல.
ம் முடியல.
அது வந்து ஆஹ் ஆஹ் கரூர்லயா இருக்கட்டும், கோயம்புத்தூர்ல இந்த கொங்கு மண்டலங்கள்ல நீங்க எடுத்துட்டீங்கன்னா senthil balaji மீறி annamalaiயால அங்க வந்து நிற்கவே முடியல.
ம் ம்
இதுக்காக உள்ளடி வேலைகள்லாம் பார்த்து நாடாளுமன்ற எலெக்ஷன்ல வந்து எந்த அளவுக்குலாம் வந்து அண்ணா senthil balajiக்கு வந்து ஸ்ட்ரகிள் கொடுத்தாங்க.
ம் ஆமா.
அவர் வந்து சிறைச்சாலையில இருந்தாரு. அப்ப இருந்து கூட வந்து பார்த்தோம்னா annamalai ஒரு கணக்கு போட்டாரு, senthil balaji தான் இல்லல்ல, கோயம்புத்தூர் தொகுதியில எப்படியாச்சும் நம்ம தான் வின் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா பேசியிருந்தார், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசியிருந்தாரு annamalai.
ம் ம் ஆமா. ம்
ஆனா senthil balaji சிறைச்சாலையில இருந்தாலும் கொங்கு மண்டலம் என் கண்ட்ரோல்ல தான் இருக்கு அப்படின்ற நிரூபிக்கிறதுக்காகவே மண்ணை கழுவினாரு annamalai.
ம் ம்
அந்த அளவுக்கு வந்து வேலை பார்த்தாரு senthil balaji.
ஆமா.
ஸோ இதெல்லாம் வந்து அவருக்கு வந்து கண்முன்ன போமா இல்லையா?
ம்
அதனால வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா senthil balajiயை annamalai வந்து கார்னர் பண்ணிட்டே இருந்தாரு. இப்போ சமீபமா வந்து பாத்தீங்கன்னா அதானி விவகாரம் வந்து நாடாளுமன்றத்துல வந்து பயங்கரமா வந்து வெடிச்சிட்டு இருக்கு.
ஆமா, வெடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆமா.
சரி, டெல்லியில தான் இந்த போக்கு போயின்னு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இந்த திசை திருப்பணும், அதுக்கு எதனா ஒரு வழிவகை பண்ணணும் அப்படின்றது தான் பாஜகவும் பாமக என்ன பண்ணாங்கன்னா ஆஹ் அதானியும் முதலமைச்சர்களும் ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாங்க.
ம் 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 ம்
அது குறித்து நேற்று தினத்துல வந்து முதல்வர் வந்து சட்டசபையில வந்து பாத்தீங்கன்னா திட்ட தெளிவாக சொல்லிட்டாரு, நாங்க வந்து சந்திக்கவே இல்லை, சந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு.
ஆமா. ம்
ஆனா இப்போ பாஜக தலைவர் annamalai என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து முதல்வர் தான் போய் சந்திச்சாருன்னு நான் சொல்ல, முதல்வருடைய மருமக போய் சந்திச்சாரு, ஐஏஎஸ் அதிகாரிகள் போய் சந்திச்சாங்க, அதை தான் சொல்ல வரோம் அப்படின்ற மாதிரி annamalai என்ன பண்ணாரு, பிளேட் இப்படி திருப்பி போட்டாரு.
ம் ம் ம்
ஏன்னா சட்டசபையில ஓப்பனா சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா சட்டசபையில சொல்றாங்கன்னா அது எல்லாமே ரெக்கார்டு குறிப்பு, அது வந்து உண்மைக்கு மாறா வந்து எதுவுமே வந்து சொல்ல முடியாது அப்படின்றதுனால சட்டசபையிலேயே சொல்லிட்டாருப்பா, இது வந்து உண்மை இல்லை.
ஆமா. ம் ம்
ஸோ இப்ப நம்ம வந்து எப்படி மாத்துறோம்னா, annamalai இதை எப்படி மாத்துறாரு அப்படின்னா, தமிழ்நாடு முதல்வர் திரு mkstalin மருமகனும் ஐஏஎஸ் அதிகாரிகளும் வந்துதான் போய் என்ன பார்த்தாங்க, சந்திச்சிருக்காங்க அப்படின்றதான் நாங்க சொன்னமே கண்டி mkstalin அவர்கள் போய் சந்திக்கல அப்படின்னு நாங்க சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம் ம் ம்
சரி, இதெல்லாம் வந்து senthil balaji கிட்ட முன்வைக்கப்பட்டது.
என்னங்க இது மாதிரி பேசுறாரு அண்ணாமலையை, என்ன என்ன நீங்க என்ன கருத்து சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் திட்ட தெளிவா சொல்லிட்டாரு.
ம்.
இந்த அதானி குழுமம் மின்சாரத்துறையில எந்த அளவுக்கு வந்து ஈடுபடுத்திருக்காங்க, எவ்வளவு அவங்க லிமிட் அப்படின்றதெல்லாம் கரெக்டா சொல்லிட்டாரு. சட்டப்பூர்வமா தான் எல்லாமே என்ன பண்ணிருக்கோம், கொள்முதல் பண்ணிருக்கோம், வித்து இருக்கோம், வாங்கியிருக்கோம், எல்லாமே கரெக்டா சொல்லிட்டாரு.
ம். ஆமா.
ஆனா இதுல முதல்வர் சந்திக்கிறதான வாய்ப்பே இல்லை. இப்ப என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, முதல்வருடைய மருமகன் வந்து சந்திச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல இருந்தே தெரியலையா அவங்களுடைய உல்டா வேலைகள்லாம் இதுல தெரிய தெரிய வேணாமா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அது இல்லாம உள்ளூர்லயும் ஜெயிக்கல, வெளியூர்லயும் ஜெயிக்கல, இவங்கெல்லாம் வந்து என்ன பண்றாங்க, பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
கட்சிக்கு தலைவர் என்ற பதவிக்கே தகுதி இல்லாதவங்க எல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா விமர்சிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் வந்து வேற பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு தான் வேற வே வேலையும் இல்லை, வெட்டியே இல்லை, அதனால எதனா ஒண்ணு பேசிட்டு போவாங்க, எதுக்குங்க நாங்க பதில் சொல்லணும் அப்படின்ற மாதிரி.
ம்.
ஆனா ஒரு விஷயம் வந்து உன்னிப்பா வந்து நம்ம வந்து கவனிக்க வேண்டியது இருக்கு. என்னன்னா, ஆஹ் முதல்வரும் ஆஹ் இல்ல முதல்வர் மருமகனும் இங்க அதானியை சந்திக்கிறதா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி போட்டோலாம் என்கிட்ட இருக்கு, அதை வேணா நான் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ற கேட்கிற அண்ணாமலை ஆல்ரெடி அரசு முறை பயணமா மேற்கொண்ட பிரதமருடைய தனி விமானத்துல அதானி இருக்காரு, இந்த போட்டோ வந்து நாடாளுமன்றத்துல ரொம்ப பிரபலமானது, இதை குறித்து ஏன் அண்ணாமலை பேச மாட்டேங்கிறாரு அப்படின்ற ஒரு டவுட்டும் நம்மளுக்கு வருமா இல்லையா?
ம். ம். ஆமா. ஆமா. கண்
அதானி குழுமத்தினிடம் மின்சாரத்துறை இந்த அளவுக்கு வந்து சோலார் சிஸ்டம் எல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்ற அண்ணாமலை அவர்கள் அதானி குழுமம் ஏகப்பட்ட லட்ச கோடியான ஒரு முறைகேடுகளை பண்ணிருக்க, இதை குறித்து நீங்க ஏன் வாய் திறக்க மாட்டேன்றீங்க அப்படின்ற மாதிரி கேள்வியும் முன்வைக்கப்படுது.
ம். ம். கரெக்ட் தானே. ம்.
ஏன்னா மேல வந்து டெல்லியில வந்து ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு, அதை வந்து எல்லாருமே வந்து இங்க என்ன பண்றாங்க, திசை திருப்ப பாக்குறாங்க.
ம்.
திசை திருப்பத்துக்கு ஒரே ஒரு சான்ஸ் என்ன அப்படின்னா, ஆஹ் அதானியும் ஆஹ் முதல்வரும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, சந்திச்சிருக்காங்க. இப்படி வந்து என்ன பண்ணாங்க, ஓட்டிட்டே இருந்தாங்க. அது முதல்வர் வந்து சட்டசபையில வந்து தெல்ல தெளிவா பதில் சொல்றதுனால இப்ப என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, முதல்வர் மருமகனும் ஐஏஎஸ் அதிகாரிகளும் அதனை சந்திச்சாங்க அப்படின்ற மாதிரி திருப்பி விடுறாங்க.
ம். ம்.
ஆனா இதுல வந்து உண்மை இல்லை அப்படின்றது மட்டும் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். இது வந்து பாஜக வந்து திட்டமிட்டு என்ன பண்றாங்க, திசை திருப்புறதுக்கான ஒரு காரணமே கண்டி. ஏன்னா ஆல்ரெடி எல்லா ஃபைலும் வச்சுட்டு இருக்காங்க, ரெடியா வச்சுட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதானியுடைய குழுமத்துல எந்த அளவுக்கு முறைகேடுகள் நடந்திருக்கிற ரெக்கார்டு இருக்கு, ரெக்கார்டு இருந்து பதிவு இருந்து எவிடன்ஸ் இருந்து எந்தவித நடவடிக்கை நீங்க எடுக்க மாட்டேன்றீங்களே, அதுக்கு முதல்ல குரல் கொடுங்க.
ஆமா. இருக்கு. ம்.
ஏன்னா இங்க நடக்காத ஒரு சம்பவத்தை வந்து என்ன பண்றாங்க, நடந்த மாதிரி என்ன பண்றாங்க, குரல் கொடுத்துட்டு இருக்காங்க பாஜக.
ம்.
சோ இதை வந்து senthil balaji வந்து வன்மையா கண்டிச்சிருக்காரு, ஆஹ் அண்ணாமலையை வச்சு செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம்.
ம். ஆமா.
என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
கண்டிப்பா. அதாவது அண்ணாமலை மூணு மாசம் இல்ல, வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது ஒண்ணு பண்ணணும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஒவ்வொருத்தரையும் சீண்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த போக்கு வந்து எப்பவுமே போய்கிட்டு தான் இருக்கும். இதுக்கு வந்து கண்டிப்பா ஒரு முடிவுன்றதே இருக்காது. சோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நம்ம ஏற்கனவே வந்து இதை பத்தி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். சர்ச்சைக்குரிய சீமான் அவரோட கட்சியில இருந்து இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து விலகுனதா நம்ம பேசியிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம், நடந்திருக்காது. இப்போ முக்கியமான ஒரு பதினோரு பேர் வந்து விலகுனதாவும், அதுவும் அது எதுக்காக நாங்க விலகணும்னு சொல்லி கேட்கும் போது திருட்டு பட்டம் கட்டுறாங்க சார் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்களா?
ம்.
சோ அது என்ன விஷயம்?
நாகை மாவட்டத்துல கிட்டத்தட்ட வந்து பதினோரு நிர்வாகிகள் உட்பட ஐம்பது பேர் என்ன பண்ணியிருக்காங்க, விலகி இருக்காங்க.
ம்.
கூண்டோடு என்ன பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு நாம் தமிழர் கட்சியே வேணாயா அப்படின்ற மாதிரி விலகி இருக்காங்க.
ஆமா. ம்.
இதுக்கு முன்னாடி விலகுன நிர்வாகிகள்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, சீமான் மேல வந்து பெரிதான அரிதான ஒரு கருத்தை முன் வச்சாங்க.
ம். ம்.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வாதிகாரமா நடந்துக்கிறாரு, நான் மட்டும்தான் கட்சியில, நான் மட்டும்தான் பேசணும், நீங்களா பேசக்கூடாது, நான் எடுக்கிற முடிவு தான், இஷ்டம் இருந்தா இரு, இல்லாட்டி வெளியே போ அப்படின்ற மாதிரி ஏனதான எடுத்தங்கவுத்தன்லாம் பேசுவாரு, சர்வாதிகாரமா நடந்துப்பாரு.
ஆமா. ம். ம். ஆமா. ம்.
இந்த போக்குகள் எங்களுக்கு பிடிக்கலங்க.
ம்.
ஏன்னா வந்து நாம் தமிழர் கட்சின்றது வந்து ஒரு அரவணைப்புல இருக்கணும்.
ஆமா.
ஆனா இங்க வந்து தனி மனிதன் ஆள்ற மாதிரி இருக்கு.
ம்.
அது இல்லாம ஒரு சிலர் என்ன கோரிக்கை வச்சாங்கன்னா, குடும்பங்கள் வந்து என்ன பண்ணுது, இங்க வந்து ஆளுகை செய்து குடும்பத்தை அவர் வளர்த்துட்டாரு, தன்னோட குடும்பத்துக்கு எந்த அளவுக்கு வந்து கட்சியில வந்து சொத்து, நிலம், வீடு எல்லாத்தையும் வித்து உழைச்ச நிர்வாகிகளுக்கு எதுவுமே இவர் தரவே இல்லை.
ம். ம். ம்.
தன்னுடைய குடும்பங்களுக்கு இவர் என்ன பண்ணிட்டாரு, சொத்துக்களை சேர்த்து வச்சுட்டாரு.
ம். ஆமா.
அதே மாதிரி கட்சியுடைய சொத்துக்கள் எல்லாம் வந்து என்ன பண்றாரு, அபகரிக்கிறதுக்கு பாக்குறாரு. இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை முன்வைத்து தான் நிறைய நிர்வாகிகள் என்ன பண்ணாங்க, விலகுனாங்க.
ம். ம். ம்.
ஆனா இப்ப புது வகையான ஒரு குற்றச்சாட்டு, என்ன குற்றச்சாட்டு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு மாவட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சின்ன சின்ன முரண்பாடுகள் இருக்கும், தவறுகள் நடக்கும், கசப்புகள் இருக்கும்.
ம்.
இதெல்லாம் தாண்டி நம்ம என்ன பண்ணணும், கட்சி வளரணும், மாவட்டத்துல கட்சி உட்கட்டமைப்புகள் வளரணும்.
ம். ம்.
அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், இதெல்லாம் சகிச்சுன்னு வேலை பார்ப்போம்.
ம்.
ஆனா இதையே தொடர்ந்து வந்து என்ன பண்றாங்க, நடத்திட்டே இருக்காங்க. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு மாவட்டத்துக்கு ஒரு கமிட்டி அப்படின்ற மாதிரி ஆஹ் அமைச்சிருக்காங்க.
ம்.
ஆனா இந்த கமிட்டி என்ன பண்ணுதுன்னா, எடுத்தங்க ஒருத்தன் எல்லாரும் என்ன பண்றாங்க, நிர்வாகிகளை தூக்கிறாங்க.
ம்.
அதுக்கான விரிவான ஒரு அறிக்கையும் கொடுக்கறது இல்ல. என்னங்க எதுக்குங்க இது மாதிரி நான் எங்களை எங்க கட்சியை விட்டு தூக்குனீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு டெபினேஷன் இவங்க கொடுக்கறது இல்ல.
ம்.
நான் எங்க எடுக்கிறதா முடிவு அப்படின்ற மாதிரி என்ன பண்றாங்க, எடுத்தங்கோத்தன் பண்றாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து கட்சி வளர்றதுக்கான ஒரு நல்ல அறிகுறியே இல்ல.
ம்.
கட்சி வந்து எந்த அளவுக்கு வந்து நாகை மாவட்டத்துல இருந்து நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வந்ததோ அதே வேகத்துக்கு குறைஞ்சு போயிட்டு இருக்கு நாகை மாவட்டத்துல இந்த போக்கு வரிசையில.
ஆமா.
சரி, இதெல்லாம் கூட நாங்க சமாளிச்சுக்கிறாங்க.
ம். ம்.
ஆனா வந்து என்ன சொல்றாங்கன்னா, திருட்டு பட்டம் கட்டுறாங்க, நீ இதை திருடிட்ட, கட்சி சொத்தை திருடிட்ட, கட்சியிலுடைய ஆஹ் பணத்துல கையை வச்சுட்ட, இந்த மாதிரி ஒரு திருட்டு பட்டங்கள் வந்து கொடுக்கறது வந்து அவ்வளவு நல்லது இல்ல, அழகு இல்ல.
ம். ம். ம்.
அப்படி ஒன்றும் திருடி ஒண்ணும் நாங்க வந்து கட்சியில இருந்து திருடி ஒண்ணும் நாங்க வந்து குடும்பத்துக்கு சேர்த்துல. நீங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும், எங்க குடும்பத்துல வந்து நாங்க எவ்வளவு இழந்திருக்கோம்.
ம்.
என் பொண்டாட்டி தாலியெல்லாம் வச்சு நான் என்ன பண்ணிருக்கேன், கட்சிக்காக உழைச்சிருக்கேன், என் சொத்தை இழந்திருக்கேன், என் வீடு, நிலம், மாடு எல்லாத்தையும் நான் இழந்து என்ன பண்ணிருக்கேன், கட்சிக்காக நான் செயல்பட்டிருக்கேன்.
ம். ஆமா.
ஏன்னா ஆரம்பத்துல இருந்து இந்த கட்சி எங்கேயே இருந்தது.
ம்.
நாகை மாவட்டத்துல நாம் தமிழர் கட்சி இருக்கிறாங்கன்னா அது எங்களை மாதிரி ஒரு சில நிர்வாகிகள் எல்லாம் உண்மையா உழைச்ச நிர்வாகிகளா இருக்குது.
ம்.
ஆனா இன்னைக்கு வந்து பேருக்குன்னு ஒரு நிர்வாகிகளை போட்டு சொத்துக்களை அபகரிச்சுக்கிட்டு இவங்க தான் என்ன பண்றாங்க, திருடிட்டு இருக்காங்க. ஆனா எங்களை திருட்டு பட்டம் கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூண்டோட என்ன பண்ணிருக்காங்க, வெளியிருக்காங்க. ஆனா ஆக மொத்தம் ஒண்ணு மட்டும் தெரியுதுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சியில சீமான் மட்டும்தான் வேட்பாளரா நிப்பாரு அப்படின்றது மட்டும் தெள்ள தெளிவா இருக்கு.
ம். ஆமா.
ஏன்னா வந்து ஆஹ் சொல்லுவாங்கல்ல, இப்ப எதிர்காலம் இப்பவே கண்ணுல தெரியுதுடா அப்படின்ற மாதிரி நாம் தமிழர் கட்சியோட எதிர்காலம் வந்து இப்பவே நல்லா கண்ணுக்கு தெரியுது.
ம் ம்
ஏன்னா இப்பவே வந்து பாத்தீங்கன்னா பாதி பேர் வெளியே வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் நாம் தமிழர் கட்சியில.
ம் ம்
ஏன்னா ஒரு சில மாவட்டங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரென்த்து கம்மியாயிருச்சு நாம் தமிழர் கட்சியில. இதை எப்படி இவர் வந்து திருப்பி ரீசைக்கிள் பண்ணி நாம் தமிழர் கட்சியை கொண்டு வர போறேன்?
ம்
ஏன்னா போக போக பாத்தீங்கன்னா இப்படியே போயிருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மாவட்டத்தோட வேட்பாளர் நிக்கலையே அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் வரும்.
ம்
சோ இவர் மட்டுமே வேட்பாளர் நிப்பாரு அப்படின்றதான் எடுத்துக்கொள்ள முடியுது.
ம் ம் கண்டிப்பா. அதாவது உண்மையிலே ஒரு விஷயம் வந்து பாராட்டணும். யார் கூடயுமே கூட்டணி வைக்காம தன்னோட தனி திறமையால வந்து கட்சியை வந்து வளர்த்துக்கிட்டே வந்த சீமான், அதாவது சினிமால ஒரு டைலாக் வரும், உனக்கெல்லாம் வாய் இல்லைன்னா உன்னை நாய் தூக்கிட்டு போயிடும் அப்படின்னு. அந்த மாதிரி இவர் வந்து வாயாலே பழச்சிக்கிட்டு தன்னோட கட்சியை வந்து வளர்த்துக்கிட்டு வராரு அப்படின்னு சொல்லலாம். பட் கஷ்டப்பட்டு வளர்த்ததெல்லாம் இப்ப வீணா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். சோ இன்னும் அவரோட கட்சியை வளர்க்கறதுக்கு என்ன வழியோ அதை பார்க்காம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காணாம போறதுக்கு என்ன வழியோ அதெல்லாம் எல்லாமே இங்க நடந்துகிட்டு இருக்கு. சோ தொடர்ந்து பார்க்கலாம் சீமானோட கட்சியில அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதும். சோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அதிமுக அப்படின்றதே ஒரு கேள்விக்குறியா இருந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில திண்டுக்கல் நத்தம் விஸ்வநாதன் இருக்கார்ல, அவரோட பிறந்த நாள திண்டுக்கல்லே தென்னரடிக்கிற மாதிரி அவங்களோட தொண்டர்கள் எல்லாம் கொண்டாடி இருக்காங்களா? அப்படி என்ன விஷயம் நடந்தது?
ஆமா, திண்டுக்கல் சீனிவாசன் வந்து ரொம்பவே பொறாமப்படுற அளவுக்கு திண்டுக்கல்ல நத்தம் விஸ்வநாதன் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க அவருடைய விசுவாசிகள்.
ம் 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 ம்
இது இது வந்து ஒரு பதினஞ்சு வருஷ கதைங்க.
ம்
திண்டுக்கல்ல வந்து நத்தம் விஸ்வநாதன் விசஸ் திண்டுக்கல் சீனிவாசன்றது வந்து உட்கட்சி போர் மாதிரியே நடந்துட்டு இருக்கு திண்டுக்கல்ல அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம் ஆமா. ம்
பதினைந்து ஆண்டுகள், அது ஜெயலலிதா இருக்கும் பொழுதே பாத்தீங்கன்னா ஆஹ் திண்டுக்கல் சீனிவாசனுக்கும் நத்தம் விஸ்வ விஸ்வநாதனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பனிப்போர் ஆட ஆரம்பிச்சிருந்தது அப்படின்னு சொல்லலாம்.
ம் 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 ம்
அதுல வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசனுடைய ஜூனியர் தான் நத்தம் விஸ்வநாதன்.
ம்
ஆஹ் திண்டுக்கல் சீனிவாசன் வந்து ஆஹ் என்னதான் வந்து கட்சியில ஒரு பெரிய பொறுப்புல இருந்தாலும், அமைச்சரா இருந்தாலும், எம்எல்ஏவா இருந்தாலும் தன்னுடைய சிஷ்யனை வந்து என்ன பண்ணாரு, வளர்த்து விட்டாரு.
ம்
நாங்க இவருக்கு சீட்டு கொடுங்க, இவரு வந்து நல்லா கட்சிக்காக உழைச்சிருக்காரு, அதனால இவருக்கு வந்து நீ என்னங்க பண்ணுங்க சீட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி அவரே சீட்டு கொடுத்து எம்எல்ஏவாக்கி, எம்எல்ஏ வந்து இல்லாம அமைச்சரெல்லாம் இருந்திருக்காரு.
ம்
ஜெயலலிதா முதல்வரா இருக்கும் பொழுது இவர் அமைச்சரா வந்திருக்காரு, ஜெயலலிதா கீழ் ஒரு அமைச்சர் இருந்திருக்காரு.
ம் ம் ஆ
அது இல்லாம ஐவர் கொண்ட குழு இருக்கும். ஜெயலலிதா வந்து என்ன பண்ணாங்கன்னா ஐவர் கொண்ட குழு அமைச்சது. அந்த ஐவர் கொண்ட குழுவுல வந்து இவரும் வந்து என்ன பண்ண ஒரு ஆளா இருந்தாரு.
ம்
அந்த அளவுக்கு வந்து ஜெயலலிதா வந்து ஜெயலலிதா கூட அவ்வளவு பக்கபலமா இருந்தவர் தான் திண்டுக்கல் நத்தம் விஸ்வநாதன்.
ம் ம்
சோ இவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா அப்போ வந்து இவருக்கு ஏறுமுகமா இருந்தது, திண்டுக்கல் நத்தம் விஸ்வநாதனுக்கு ஏறுமுகமா இருந்தது, திண்டுக்கல் சீனிவாசனுக்கு இறங்கு முகமா இருந்தது.
ம்
அப்படி இருக்கும் பொழுதே தன்னுடைய குருவே மிஞ்சுற அளவுக்கு வந்து திண்டுக்கல் நத்தம் சீனிவாசன் என்ன பண்ணாருன்னா கட்சி மேடைகள்ல நிகழ்ச்சிகள்ல தன்னுடைய சீனியரை தவிர்த்துட்டு தனது குருநாதர் பேரே தவிர்த்துட்டு பேசுற அளவுக்கு இவர் என்ன பண்ணியிருந்தாரு, வளர்ந்துட்டு வந்தாரு.
ம்
இந்த பதினஞ்சு வருஷம் வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசனுக்கு ஒரு வனவாசம் அப்படின்ற பாத்தீங்கன்னா பொருளாளர் பதவி போயிருச்சு, எம்எல்ஏ இல்ல, எதுவுமே இல்லை.
ம்
இவர் வந்து அந்த திண்டுக்கல் அவைத்தலைவர் போஸ்டிங்கோட தான் இவர் என்ன பண்ணியிருந்தாரு இருந்தார்.
ம் ம்
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல திண்டுக்கல் சீனிவாசன் என்ன பண்ணாரு, நின்னு ஜெயிச்சு அவர் என்ன பண்ணாரு, அமைச்சரானாரு.
எப்படியே இவர் வந்து நான் நத்தம் தொகுதியில நின்னா ஜெயிச்சிருவாரு அப்படின்னு நம்பினது நத்தம் விஸ்வநாதன்.
ம்.
வேணும்னு ஆத்தூர் தொகுதியில நிக்க வச்சு அவர் என்ன பண்ணாரு, வெற்றி வாய்ப்பை இழந்தார்.
ம்.
இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும் பொழுது அங்கேயே என்ன பண்ணிச்சுன்னா அந்த உட்கட்சி பூசல் வந்து பயங்கரமா இதுவாயிருச்சு. திண்டுக்கல் சீனிவாசன் விசஸ் நத்தம் விஸ்வநாதன் இந்த மாதிரியே ஒண்ணு போயிருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திரும்பவும் வந்து என்ன பண்ணாரு, தின் நத்தம் விஸ்வநாதன் ஆஹ் ஏடிஎம்கே தொகுதியில நத்தம் தொகுதியில நின்று என்ன பண்ணாரு, வின் பண்ணி ஓபிஎஸ்க்கு ஆதரவு அந்த இபிஎஸ் ஓபிஎஸ் அப்படின்னு பிரிஞ்சதுல அப்ப வந்து ஓபிஎஸ்க்கு என்ன பண்ணாரு, ஆதரவு தெரிவிச்சிருந்தாரு நத்தம் விஸ்வநாதன்.
ம். ஆமா, ஆமா.
ஏன்னா வந்து திண்டுக்கல் சீனிவாசன் வந்து எடப்பாடிக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தாரு, நத்தம் விஸ்வநாதன் வந்து ஓபிஎஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தாரு.
ம். ம்.
ஏன்னா வந்து ஆஹ் திண்டுக்கல்ல வந்து இந்த ரெண்டு பெரு தலைகளும் வந்து பாத்தீங்கன்னா ஈக்குவலா இருக்கிற அளவுக்கு என்ன பண்ணிட்டாங்க இருந்தாங்க.
ம்.
ஸோ ஓபிஎஸ் பக்கம் நத்தம் விஸ்வநாதனும் இபிஎஸ் பக்கம் திண்டுக்கல் சீனிவாசனும் இந்த மாதிரி இருந்துக்கும் பொழுது நாளடைவுல பாத்தீங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசன் வந்து என்ன பண்ணாருன்னா நத்தம் விஸ்வநாதன் பேச்சுவார்த்தை நடத்துறாரு.
ம்.
நீங்க என்னதான் நம்மளுக்குள்ள ஆயிரத்தி எட்டு இருக்கட்டும்பா, நீங்க வந்து என்ன பண்ணுங்க, நம்ம இபிஎஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஓபிஎஸ் ஒண்ணுமே இல்லை, நீங்க எதுக்கு அங்க நின்று இது பண்ணிட்டீங்க, அதனால இபிஎஸ்க்கு வாங்க, உங்களுக்கு என்னென்ன போஸ்டிங் தரணுமோ அந்த அந்த போஸ்டிங்லாம் நான் வாங்கி கொடுக்குறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நத்தம் விஸ்வநாதன் வந்து என்ன பண்றாரு, திண்டுக்கல் சீனிவாசன் பரவாயில்ல என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, பழையபடி என்ன பண்ணாரு, ஆற தழுவி என்ன பண்ணாரு, இபிஎஸ் பக்கம் கொண்டு போறாரு.
ம். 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 ம்.
இப்ப இபிஎஸ்க்கு கூட இருந்தது துணை பொதுச் செயலாளர், அப்புறம் மாவட்ட செயலாளர், அப்புறம் இல்லாம இந்த மனுக்கள்லாம் போடுவாங்களா அந்த மனுக்களை பரிசீலிக்கிற குழுவுல இருக்காரு.
ஆமா. ம்.
அது மாத்திரம் இல்லாம இபிஎஸ் ஐவர் கொண்ட குழு போட்டாரு, அந்த ஐவர் கொண்ட குழுவிலையும் நத்தம் விஸ்வநாதன் ஒரு முக்கியமான ஆளு அப்படின்ற மாதிரி இப்ப வந்து அங்க வந்து இபிஎஸ் டீம் கூட ஐக்கியமா இருக்காரு.
ம். ம். ம்.
ஆனாலும் ஓபிஎஸ் வந்து பெரும் அதிர்ச்சி, என்னப்பா மன போல நம்பி இருந்த நத்தம் விஸ்வநாதன் இந்த அளவுக்கு வந்து நம்மள வந்து நற்றாற்றத்துல விட்டுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஆமா.
ஏன்னா மாப்பா பாண்டியராஜன், நத்தம் விஸ்வநாதன், இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இவருக்கு வந்து ஓபிஎஸ்க்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க.
ம்.
எல்லாருமே அப்படியே போயிட்டு இபிஎஸ்க்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க.
ம். ம்.
சோ இந்த விவகாரம்லாம் இப்படி போயிட்டு இருக்கும்போது என்னதான் வந்து ஒரே அணியில இருந்தாலும் இபிஎஸ் அணியில திண்டுக்கல் சீனிவாசனும் நத்தம் விஸ்வநாதனும் இருந்தாலும் இந்த பனி போர்ன்றது வந்து தொடர்ந்துட்டே இருந்தது. சோ இப்போ வந்து என்னன்னா இந்த தினத்துல பர்த்டே செலிப்ரேட் பண்ண நம்ம நத்தம் விஸ்வநாதனுக்கு வந்து அவங்களுடைய விசுவாசிகளை வந்து என்ன பண்ணாங்கன்னா பெரும் அளவுல, அதாவது திண்டுக்கலை திணற அளவுக்கு ஒரு பேனர்களை வச்சு ஆஹ் கட்டவுட்டுகளை வச்சு அப்படியே கேக் வெட்டி, அதாவது திண்டுக்கல் சீனிவாசன் பொறாம படணும் அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா ஒரு விழாவை ஏற்படுத்தியிருக்காங்க.
ம். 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 ம்.
இது தலைமையிடத்துக்கு போயிட்டு சில சலசலப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. என்னப்பா இது, அடுத்த விட்டா இவர் வந்துருவார் போல இருக்க, திண்டுக்கல்ல வந்து இவர் தான் டாப் தலைவர் ஆயிடுவார் போல இருக்கு, நம்ம பவர் கம்மியாயிருமே அப்படின்னு சொல்லிட்டு திண்டுக்கல் சீனிவாசனும் கொஞ்சம் தலைமையிடத்துல சொன்ன மாதிரியும் அவங்கள கொஞ்சம் கூப்பிட்டு இப்படின்னு கண்டிச்சு கண்டிக்கும் போது நான் ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா விசுவாசிகள் பண்றாங்க, நான் வந்து தடுக்க நானா பண்ண பண்ண சொல்றேன், அவங்க பண்றாங்க, என் மேல இருக்கிற பாசத்துல அவங்க பண்றாங்க, இதெல்லாம் கண்டுக்காதீங்க அப்படின்ற மாதிரி அவரு சொன்ன மாதிரியும் ஒரு சில விஷயங்கள் போயிட்டு இருக்கு.
ம். ம். ஆமா. ம். ம்.
ஆனா இருந்தாலும் ஆஹ் திண்டுக்கல்ல வந்து இங்க ரெண்டு ஆதரவாளர்கள் அடிச்சுக்கிறது தான், மேல இருக்கிற தலைகள் அடிச்சுக்குதோ இல்லையோ ரெண்டு பேருடைய ஆதரவாளர்கள் அடிச்சுக்கிறது தான் இது இது இருக்கு.
ம். ஆதரவாளர்கள். ம்.
ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம், திண்டுக்கல்ல வந்து இன்னும் இந்த போர் வந்து முடியுமா இல்லை எப்படி அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா. நீங்க வந்து அதிமுக அண்ட் எடப்பாடின்னு சொல்லும்போது இன்னொரு முக்கியமான விஷயம் ஞாபகம் வருது. நான் கேள்விப்பட்டேன், அதிமுகல எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே அதை கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி நிறைய போராடிக்கிட்டு இருக்காரு.
அப்படி இருக்கும்போது இப்ப தேர்தலும் நெருங்க போது, ஆனா மக்களோட கருத்து அப்படின்னு பாக்குறப்போ அதிமுக இருக்குமா இருக்காதா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்துட்டு இருக்கு. அந்த வகையில ஒரு முக்கிய புள்ளி, ஒரு ரகசிய புள்ளி வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து ஒரு விஷயம் சொன்னதா கேள்விப்பட்டேன். அதாவது நீங்க வந்து அடுத்த தேர்தல்ல வரணும் அப்படின்னா எனக்கு இரண்டாம் கட்ட தலைவர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களை ஜெயிக்க வைக்கிறேன்னு சொல்லி அவரும் கேரண்டி கொடுத்திருக்காராம். அப்படி என்ன முக்கிய புள்ளி, யார் அந்த ரகசிய புள்ளி?
அந்த அந்த புள்ளி யாருன்னு சொல்லிட்டு நம்ம வந்து சஸ்பென்ஸ் வச்சு நம்ம போகலாம்.
ம்.
ஆனா இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் நம்ம எப்படி சஸ்பென்ஸ் வச்சாலும் அதை ஓப்பனா உடைச்சி என்ன பண்ணோம் சொன்னாதான் வந்து நம்ம சஸ்பென்ஸா சொன்னாலும் அவங்களுக்கு புரிஞ்சிடும்.
ம். ம். ஆமா. ம்.
எதுக்கு அப்ப நம்ம சஸ்பென்ஸா சொல்றது, ஓப்பனா உடைச்சிடலாம்.
ம்.
ஆதவ அர்ஜுனன் விடுதலை சிறுத்தை கட்சியில இருந்து இப்ப இடைநீக்கம் செய்யப்பட்ட ஆதவ அர்ஜுனன் என்ன பண்ணிருக்காரு, ஒரு சில ரகசிய தகவல் எங்களுடைய டீலிங்குள்ள போனதாகவும் அதிமுக இருக்கிற ஒரு பெரும் புள்ளி வந்து என்ன பண்ணிருக்காரு, விஷயங்களை வந்து என்ன பண்ணிருக்காரு, பகிர்ந்திருக்காரு.
ம். ஆமா. ம். ம். ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஆஹ் திமுக விசஸ் ஆதவ அர்ஜுனன் அப்படின்ற மாதிரி இருந்தது.
ஆமா. ம்.
அப்படி இருக்கும்போது ஒரு நெருக்கடி வந்தது. அந்த எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற ஒரு புத்தக விழால மன்னராட்சி அந்த மாதிரி ஒரு விவாதம்லாம் போச்சு.
ம். ம். ஆமா.
அதுவும் பெரும் நிறைய பேசும் பொருளாச்சு. இதனால விசிகாவுக்கு நெருக்கடி கொடுத்து ஆஹ் ஆதவ அர்ஜுனன் மேல என்ன பண்ணாங்க, ஆஹ் இடைநீக்கம் செய்யப்பட்டாங்க.
ம். ஆமா.
அவரும் என்ன என்ன பண்ணாரு, இடைநீக்கம் செய்ய செய்து என்ன பண்ணாரு, இப்போ ஓரமா ஒதுங்கி இருக்காரு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து திமுக கூட ரொம்ப நெருக்கமா இருக்கிற ஒரு புகைப்படங்கள்லாம் என்ன பண்ணிருக்காரு, போட்டிருக்காரு.
ம்.
சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி பழனிசாமி எப்படியாச்சுன்னா வின் பண்ணிடணும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்று இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பத்து தோல்வி அடைஞ்சிருக்காரு.
ம்.
பத்து தோல்வி பழனிசாமி அப்படின்ற ஒரு அடைமொழி கூட அவருக்கு என்ன இருக்குது இருக்குது.
ஆமா. ம்.
சோ இதை வந்து உடைக்கணும்.
ம்.
பதினோராவது தோல்வி பழனிசாமின்ற பேர் வாங்கக்கூடாதுப்பா.
ம்.
அதனால வந்து என்ன பண்ணேன், என் தலைமையில வந்து என்ன பண்ணிட்டேன், நான் வின் பண்ணி காமிச்சிட்டேன். அந்த இது என்ன பண்ணும், உடை அந்த பத்து தோல்வி பழனிசாமின்ற அடைமொழியை வந்து நான் என்ன பண்ணும், உடைக்கணும்.
ம். ம். ம்.
அதுக்காகவே என்ன பண்றேன்னா, அரசியல் வியூகர் இருக்காங்களா, அந்த அரசியல்ல வியூகம் வகுத்து தருவாங்களா, அந்த ஒரு ஆளை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, இவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாரு.
ம். ஆமா. ம்.
அதுல வந்து முக்கியமான ஆள் வந்து பிரசாந்த் கிஷோர். அவர் வந்து என்ன பாத்தீங்கன்னா பீகார்ல தனியா கட்சி ஆரம்பிச்சு அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அங்க தேர்தல் வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு.
ம். ம்.
ஸோ அவரும் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும், அதனால வந்து அவர்கிட்ட பேச்சுவார்த்தையில நடத்திட்டு இருக்காங்களாம். ஏன்னா இந்த இடையில பட்ட கேப்ல ஆதவ அர்ஜுனனும் பிரசாந்த் கிஷோர் கிட்ட இருந்தவர் தான்.
ம்.
ஏன்னா திமுகவுக்கு அவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து தேர்தல் வியூகங்களை வகுத்து கொடுத்தாங்க அப்படின்றதெல்லாம் வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ம். ஆமா. ம். ம்.
ஆனா இருந்தாலும் பிரசாந்த் கிஷோர் கிட்ட நம்ம படிச்சோம்னா ஆதவ அர்ஜுனன் என்ன பண்ணியிருக்காரு, ஓகே நான் வந்து என்ன பண்றேன், உங்களுக்கு வேலை பார்த்து தரேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா வந்து என்ன பண்ணுவேன், வின் பண்ணி நான் கொடுப்பேன், அதிமுக நிச்சயமா நீங்க தான் ஆட்சியில் அமர்றீங்க, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை, தேர்தல் வியூகங்களை நான் வகுக்கிறேன்.
ம். ம்.
ஆனா எடப்பாடிக்கு அடுத்த ஸ்தானத்துல இரண்டாம் கட்ட ஸ்தானத்துல நான் இருக்கணும், அப்போ எனக்கு நீங்க அந்த ஃபேவர் பண்ணி கொடுத்தீங்கன்னா நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி தான் முதலமைச்சர், அதிமுக தான் ஆட்சியில் அமருது அப்படின்ற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்லாம் பேசியிருக்காங்களாம்.
ம். ம்.
ஆனா இதை வந்து எடப்பாடி ஏத்துப்பாரா ஏத்துக்க மாட்டாரா அப்படின்றது ஒரு பெரிய டவுட்டாவே இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆனா ஏற்கனவே திமுக கூட்டணியில இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சிக்குள்ள இருக்கிற துணை பொதுச் செயலாளரான ஆதவ அர்ஜுன் வந்து இந்த மாதிரி வந்து கொளுத்தி போட்டு இவ்வளவு ஒரு பூதாகரமா ஆக்கி விட்டு இப்ப இடைநீக்கம் செய்யப்பட்டு இருக்காரு.
ம்.
இதே வேலையை அதிமுக செய்ய மாட்டாருன்னு என்ன நிச்சயம்?
ஆமா.
ஏன்னா இவர் வந்து முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா அந்த புத்தக வெளியீட்டு விழாவிலே பாத்தீங்கன்னா விஜய தலைமையேற்று நடத்தணும் அப்படின்ற மாதிரி தான் இவர் அழைப்புகள்லாம் விடுத்தாரு.
ம். ம்.
சோ இங்க வந்து அதிமுகலும் சில சலசலப்புகளை ஏற்படுத்தி விஜய்க்கு ஃபேவரா பண்ணிட மாட்டாருன்னா நிச்சயம் அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் கருத்து சொல்றாங்க.
ம்.
அதாவது அதிமுகல வந்து அதிகாரப்பூர்வமா சொல்லனாலும் ஒரு சிலர் கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. ஏன்னா வந்து ஆதவர்ஜுனன் இந்த மாதிரி வேலை பார்க்கறது தான், திமுக கூட்டணி எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்ததே ஒரு பெரிய சலசலப்பு கொண்டு வந்துட்டாரு, அதே அதிமுக பண்ண மாட்டாருன்னு நிச்சயம், அதனால வந்து அவர் வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் தரப்பு வந்து என்ன பண்றாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ம். ம்.
ஆனா ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நிலைமையே போக்கு போயிருந்ததுன்னா அதிமுக நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதிர்கட்சியா கூட உட்கார முடியாது, எந்த இடத்துல நம்ம உட்காருன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
சோ அதனால நம்ம என்ன பண்ணணும், இவரை உள்ள கூட்டு வந்து தேர்தல் வியூகங்களை வகுத்து இவ்வளவு கான்பிடண்டா சொல்லாருல. ஏன்னா பிரசாந்த் கிஷோர் கிட்ட வந்து இவர் என்ன பண்ணிருக்காரு, இருந்திருக்காரு.
ம்.
சோ இப்போ இவர்களுக்கான அந்த விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்குல்ல, இவர் ஒரு தேர்தல் வியூகர் தானே, அதனால இவரை கொண்டு வந்து அதிமுகவை நம்ம என்ன பண்ணலாம், முன்னேற்றம் அடைய வைக்கலாம், அதனால இவரை உள்ள கூட்டு வரலாம்.
ம். ம்.
ஆனா இருந்தாலும் அவர் சொல்ற டீலிங்கை தான் நம்மளால வந்து என்ன பண்ணல, பொறுத்துக்க முடியல.
ம்.
ஏன்னா இப்போ வந்து அதிமுகல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பனிப்போர் நடந்திருக்கு. ஒரு ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க எல்லாம் யாருமே வேண்டாங்க, இபிஎஸ் ஒரு பக்கம் அவரை கண் அசைவு மட்டும் காட்டட்டுமே, சசிகலாவையும் ஓபிஎஸும் டிடிவி தினகரன் இவங்க எல்லாரும் இணைச்சிட்டு அதிமுக கலங்கண்டால அடுத்தது நம்ம ஆட்சி தான் அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லிருந்தாங்க.
ம். ம்.
ஆனா இங்க ஆதவ் அர்ஜுனன் கேட்கறது ஒரு பெரிய ஒரு போஸ்டிங், எடப்பாடிக்கு அடுத்தபடியா ஆதவ் அர்ஜுனன், அந்த அளவுக்கு இவருக்கு ஒத்துப்பாரா அப்படின்றது ஒரு பெரிய டவுட்டா இருக்கு.
ஆமா. ம்.
ஆனா இருந்தாலும் ஆதவ் அர்ஜுனன் வந்து அவ்வளவு கான்பிடன்டா சொல்றாரு. ஆனா ஒன்னே ஒண்ணுதான் நம்ம சொல்லிடுவோம், டிவிக்கே போல.
அப்ப அவரு டிவிகே போல.
ஏன்னா டிவிக்கே போறதுக்கு வந்து என்னன்னா ஒரு சிலர் வந்து மூவ் பண்ணாங்க, ஆனா அது வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஆஹ் விஜய் வந்து நெருங்கினவங்களுக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க சொல்லியிருக்காங்க, ஆதவ் அர்ஜுனன் வேண்டாம் அப்படின்ற.
ம். ம்.
சரி, அதனால வந்து அவர் என்ன பண்ணல, அதுக்கு வந்து அசைவு காட்டல.
ம்.
இப்போ அவருக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் என்னன்னா, ஒன்னு ஏடிஎம்கே போகணும், ஏன்னா பிஜேபிக்கோ போக முடியாது, அதனால ஏடிஎம்கே போய் தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு.
ஆமா. ஆமா.
ஸோ அதனால வந்து அங்க ஒரு வலையை வீசி போட்டிருக்காரு. நம்மளுக்கு விடுதலை சிறுத்தைகளை ஒரு நம்ம என்ன பண்ணிடலாம், கம்முன்னு இருந்துக்கலாம், நம்ம வாய் வச்சு நம்மளே வந்து என்ன பண்ணல கெடுத்துக்கிட்டோம். அதனால வந்து இப்ப என்ன பண்ணணும், திமுகவும் போக முடியாது, விடுதலை சிறுத்தையும் போக முடியாது, டிவி கேக்கும் போக முடியாது, அதனால இப்ப ஏடிஎம்கே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வலையை வீசியிருக்காரு ஆதவ் அர்ஜுனன்.
ம். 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 ம்.
இதுக்கு அதிமுக வந்து சம்மதிக்குமா சம்மதிக்காதா அப்படின்றது ஒரு பெரிய டவுட்டா இருக்குது. ஆனா இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி வந்து இதுக்கு ஒத்துப்பாருன்னு சொல்ல முடியாது, ஒத்துப்பாரு ஒத்துக்க மாட்டாரு அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படியாச்சும் ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தினால இருக்கிறாரு.
ம். புடிக்கணும் தான். ஆமா.
இன்னொரு பக்கம் தன்னுடைய தலைமையிலே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு தெரியும்.
ம்.
ஒருவேளை ஆதவ் அர்ஜுனன் உள்ள வராரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் ஒரு சிலர் ஓவர்டேக் பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையலாம்.
ம்.
அதனால வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன போக்குல போக போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ம். கண்டிப்பா. அதாவது இது வந்து உண்மையிலே அவர் யோசிச்சு செயல்பட வேண்டிய ஒரு நேரம். ஏன்னா அவர் இன்னொருத்தருக்கு என்ன செஞ்சாரோ அதுதான் இவருக்கும் ஃபியூச்சர்ல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவர் அதையுமே யோசிக்கணும். சோ அதிமுகவை வந்து கைப்பற்றுவாரா பற்ற மாட்டாரா அப்படின்றதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம். இதுல ஆதவ் அர்ஜுனா புதுசா வந்து ஒரு பகீர் தகவல்கள்லாம் வந்து சொல்லியிருக்காரு, நிறைய டிப்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காரு போல, ஜெயிக்க வைக்கிறேன்னு முக்கியமா சொல்லியிருக்காரு. சோ அதையும் நம்ம பார்க்கலாம். சோ இதே மாதிரி அரசியல் களத்துல தொடர்ந்து நிறைய நிகழ்வுகள் வந்து நடந்துகிட்டே இருக்கு. அது ஒவ்வொன்றத்தையுமே நாம வந்து தினமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், அதை பத்தி பேசிக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்து
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.